கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் வாசிக்க இருக்கிற வசனம் அப்போஸ்தலர் 4:12 வாசிக்கலாங்களா? அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். அப்போ அநேகர் நமக்கு ஒரு விடுதலை உள்ள வாழ்க்கை வேணும், ஒரு விடுதலை உள்ள ஜீவியம் வேணும், நம்ம ஏதாவது ஒரு விதத்துல ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம இந்த காரியங்கள்ல இருந்து நமக்கு ஒரு ஜெயம் வேண்டும் என்று நம்ம அநேக நேரங்கள்ல காத்து கொண்டு இருக்கிறோம். அநேக நேரங்கள்ல நம்ம செயல்பட முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். ஆனா நமக்கு எல்லாவற்றிற்கும் விடுதலை தர, நம்மளை பாவத்திலிருந்து மீட்க, நம்மளை அழிவிலிருந்து மீட்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அதுதான் அவருடைய நாமம். அவருடைய நாமம் என்னவென்றால் இயேசு. இயேசுங்கிற நாமத்தை என்று இந்த பூமியில மனுஷருக்குள்ள வேற ஒரு நாமம் கொடுக்கப்படவே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்தை உச்சரிக்கிறவர்களை, அந்த நாமத்தை அறிக்கை பண்ணும்போது, அந்த நாமத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில மகத்தான கிரியைகளை செய்வார், மகத்தான ரட்சிப்பை கட்டளையிடுவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற எல்லா காரியங்களையும் ஜெயமாய் மாற்ற, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற விடுதலை உங்களுக்கு கிடைக்க, நீங்கள் சிக்கி கொண்டிருக்க பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து வெளியே வர இயேசு என்கிற நாமத்தை அன்றி வேறொரு நாமம் இந்த பூமியில ஒருவருக்கு கொடுக்கப்படவே இல்லை. இல்லை, அந்த நாமத்தை நீங்க அறிக்கை செய்து, அந்த நாமத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு, அந்த நாமத்தை உங்கள் இருதயத்துல ஸ்திரமாய் பதித்து வைத்துக் கொண்டு ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகும் பொழுது உங்களுக்கு அந்த ஜெயத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அந்த விடுதலையை கட்டளையிட ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு அந்த காரியங்களை வாய்க்க பண்ண ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அதனால அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணுகிறவர்களுக்கு எந்த விதத்துல குறைவு கிடையவே கிடையாது. எல்லா விதத்திலும் ஜெயத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிற தேவனா இருக்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல பிதாவை, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வானத்தின் கீழ் எங்கும் பூமியில் எங்கும் மனுஷர்களுக்குள்ள இயேசு என்கிற நாமத்தை என்று வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அந்த நாமத்தை நாங்கள் உறுதியாய் பற்றிக் கொள்ள, நாங்கள் ஜெயங்கொள்ளுகிற வாழ்க்கையை வாழ்வதற்கு, நாங்கள் பாவங்கள்ல இருந்து சாபங்கள்ல இருந்து விடுதலை ஆவதற்கு இயேசு என்கிற நாமத்தை உச்சரிக்கிறவர்களாய், அதை பற்றி கொள்ளுகிறவர்களாய், இயேசு என்கிற நாமத்தை எல்லாரிடத்திலும் பறைசாற்றுகிற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுகிறவர்களாய் எங்கள் வாழ்க்கை மாறும் பொழுது எங்கள் வாழ்க்கையில அப்பா விலையேற பெற்ற ரட்சிப்பை எங்கள் வாழ்க்கையில கட்டளையிட போகிறது. அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த நாமத்தை தவிர வேறொரு நாமம் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து அதை விசுவாசித்து அதை உறுதியாய் பற்றி கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. நாங்களும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God.